Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பூஜை பொருள் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக, ரொம்ப தெய்வீகமாக, ரொம்ப மங்களகரமான ஒரு பொருள். இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு lakshmi கடாட்சம் நிறைஞ்ச ஒரு பொருள் தான். ரொம்ப ரொம்ப விலை கம்மியில் எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய இந்த பொருளை இப்போ நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். ஒரு டூ டேஸாக வந்து என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்ஸில், அக்கா வீடியோ கொடுங்க, உங்களுடைய வீடியோ பார்க்காம எங்களால் இருக்க முடியல, நீங்கள் வீடியோ கொடுக்காம நீங்கள் கொடுத்த பழைய வீடியோக்குள்ளேயே திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கோம், உங்களுடைய வாய்ஸ் கேட்கணுக்கா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கமெண்ட்ஸ் இந்த டூ டேஸாக வந்துகிட்டே இருக்குது. எல்லாருக்குமே வந்து நான் வந்து சாரி சொல்லிக்கிறேன். கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்ததுனால என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. இனி தொடர்ந்து உங்களுக்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். அதே போல் நான் வீடியோ கொடுக்கலைனாலும் என்னை நினச்சிட்டே இருக்கக்கூடிய அத்தனை சிஸ்டருக்கும் கோடான கோடி நன்றிகள். உங்களுக்கெல்லாம் வந்து வார்த்தைகளில் எப்படி வந்து நன்றி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கமெண்ட்ஸுங்க தொடர்ந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அக்கா உங்களுடைய வீடியோக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம்க்காவே, வீடியோ கொடுங்கக்கா, கம்யூனிட்டி போஸ்ட்டில் எல்லாம் போடுங்கக்கா, நீங்கள் வீடியோ கொடுக்க போகிறேங்கிறத அதெல்லாம் நாங்கள் பார்க்கணுக்கா அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்து வீடியோ நான் இப்போ இன்றைக்கி கொடுத்துட்டேன் பாருங்கள். இனி தொடர்ந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்படியே வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன். இப்போ நான் இந்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, meesoவில் ஆர்டர் பண்ணி தான் நான் வாங்கினேன். இப்போ அதிலேருந்து ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப அழகான ரொம்ப தெய்வீகமான ஒரு பொருள். இங்கே பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அம்சம், அவ்வளோ ஒரு அழகு. இதுக்கு நான் பூஜை பண்ணும்போதெல்லாம் அடுத்த வீடியோஸ் நான் வந்து உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ டேஸுக்கு முன்னாடி அன்னபூர்ணி தாயோடைய சிலை வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா இதோட ரேட் என்னங்க்கா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் கொடுங்க அப்படின்லாம் கேட்டீங்க. அதுக்கு லிங்க்கெல்லாம் கிடையாது, நான் கடையில் தான் வாங்கினேன். நான் ஃபுல் வீடியோ கொடுக்கும்போது நான் அதோட ரேட்டு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க அந்த தெய்வம். நான் வாங்கிட்டு வந்துட்டேன், அதை வந்து நான் இப்போவே சொல்லிடுறேன். அதுக்குன்னு நான் பூஜைகள்லாம் பண்ணலை, அப்படியே வீட்டில் வாங்கியாந்து வச்சுருக்கேன். பூஜை பண்ணும்போது ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அன்னபூர்ணியை வாங்கிட்டு வந்திருக்கேன். மொதல் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி தாயார் நான் வச்சுருந்தேன் கிச்சனில் பார்த்துருப்பீங்க தானே, ரொம்ப குட்டியூண்டு சிலை, என்னோட அந்த ஆள்காட்டி விரல் அளவை விடவே ரொம்ப சின்ன சிலை தான் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கை அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு சிலை வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப தெய்வாம்சமாக இருக்கக்கூடிய ஒரு சிலை. கண்டிப்பாக நான் அதை வீடியோ கொடுக்குறேன். அப்படியே நான் தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துட்டே தான் இருப்பேன்.
அதே போல் அதோட ரேட் எல்லாமே நான் வந்து அந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்த பதிவாக உங்களுக்கு நான் தந்துகிட்டே இருக்கேன். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி இதை எடுத்தாச்சு. இதோட பேக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இது வந்து மண்ணாலான ஒரு பொருள். அதனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அம்சமாக வந்து பேக்கே வந்து அவ்வளோ நீட்டாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பாதுகாப்பாக அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தம்ப்நெயிலில் பார்த்துட்டு தான் நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க இல்லையா, அதே தான் இதுவும். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. அழகாக வந்து ஒரு முறத்தில் இருக்கக்கூடிய ஒரு lakshmi தாயார் தான் இவங்க. அவங்க முகம் கூட வந்து பேக்கிங்கில் வந்து எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அவங்க முகத்துக்கு மட்டுமே அழகாக பேப்பர் கொடுத்து கவர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு அம்சம். இது நான் meesoல தான் வாங்கினேன். இது வந்து ஒரு மண்ணால் ஆனது, தெரக்கோட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அதுவாலான ஒரு பொருள் தான். ஆனால் நல்ல உறுதியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா முறம்னு சொல்லுவோம்ல, சொலகுன்னு சொல்லுவாங்க. இந்த சைடெலாம் முறம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அழகாக அந்த அந்த அதோட வடிவமைப்பு பண்ணி நடுவில் வந்து lakshmi தாயார் வந்து குபேர பானையெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து அருள் கொடுக்குற மாதிரி ரொம்ப சூப்பராக அவங்களுடைய முகம் பாருங்கள், அப்படியே சிரித்தது மாதிரி ரொம்ப தெய்வாம்சமாக இருக்குது. அந்த முறை வந்து சுற்றி முறை இருக்கிற மாதிரி நடுவில் வந்து அம்பாள் வந்து அழகாக lakshmi தாயார் உட்கார்ந்துருக்கிறது மாதிரி கொடுத்துருக்காங்க. இவங்களை வந்து நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம் அழகாக. இல்லை அப்படின்னா பூஜை அறையில் நம்ம ஆணி அடிச்சிருந்தோம் அப்படின்னா அங்கே மாட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளே வரும்போது என்ட்ரன்ஸில் நம்ம வீட்டை பார்த்தது மாதிரி வந்து உள்பக்கமாக பார்த்தது மாதிரி இவங்களை மாட்டி வைக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காங்க. எப்போதுமே lakshmi தாயாரை வந்து நம்ம வீட்டை பார்த்தது மாதிரி வைக்காமல், அதாவது நிலைவாசலுக்கு வெளியே கதவை பார்த்தது மாதிரி வாசலை பார்த்தது மாதிரி வைக்காமல் உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே பார்த்தது மாதிரி தான் நம்ம வந்து எப்போதுமே lakshmi படம் மாட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் இந்த படத்தை வந்து மாட்டி வைக்கலாம். எப்போதுமே மண்ணாலான வந்து சிலைகள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த முறத்தில் இருக்கக்கூடிய lakshmi தாயாரை வாங்குறது இன்னுமே ரொம்ப அழகுங்க, ரொம்ப சிறப்பு. இது முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அவங்கவுங்க பூஜை அறையில் வாங்கி வைங்க. இதை நான் வந்து ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி meesoல தான் வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா, டூ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி த்ரீ பைசா தான் இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் பார்த்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுக்கு நான் வந்து இனிமேல் வந்து பூஜைகள்லாம் செய்வேன். அழகாக தீபம்லாம் ஏற்றி ரொம்ப ரொம்ப அழகாக வந்து பூஜைகள்லாம் செய்யணும்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்தடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த lakshmi தாயார் இருக்கிற இடத்துல எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சு இருக்குன்னு சொல்லுவாங்க. சுபிக்ஷம் வந்து அப்படியே வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த முறத்தில் இருக்கக்கூடிய இந்த lakshmi தாயாரை எல்லார் வீட்லேயும் வாங்கி வைங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.